எல்லாருமே பார்த்தாங்க. பார்த்தோன்னே தெரிஞ்சு எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா நிறையவே தான் வந்திருக்கு. ஸோ இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு போகிறாங்க, ஃபீல்டு விசிட் வந்துட்டு போகிறாங்கன்னா வந்தோடனே ஒரு ஃபோட்டோவோ வீடியோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அண்ணா இது பண்ணணும், இது பண்ணணும், இது இது இருக்குது, கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இதுக்கு நம்ம வந்து இது நுண்ணூட்டம் கொடுக்கலாம், இது போடலாம், அது போடலாம்னு சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதோட அவுட்புட்ஸ் எப்படி இருக்குன்னா ஓவரால் அவுட்புட்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இதில் வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா நம்ம பக்கத்தில் யாருமே இதை போட்டது கிடையாது.
தைக்கில் வரையா?
ஆமாம்.
ஆனால் மற்றவர்லேருந்து இவர் ஏன் தனியாக யூனிக் தெரிஞ்சார் அப்படின்னா, நெக்ஸ்ட் அந்த ஒரு 1 இயர்க்கு ஃபீல்டு சப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து மற்றவங்ககிட்ட இருந்து இந்த இது வரல. நான்
இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது மருந்து அடிச்சிருக்கீங்களாங்க சார்?
இல்லை மருந்து எதுவுமே அடிக்கல, பூச்சி இல்லை புல்லுக்கு இதுக்கு மருந்து.
பூச்சிக்கு, வண்டுக்கு, புழுவுக்கு
அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கலைங்க. உரந்தான் அந்த 4 குழி போட்டு செடி சுற்றி.
உரம். ஒரு ஏக்கருக்கு நான் ஒரு 500 செடி வைக்கிறேன்னா எனக்கு ஊடு பயிராக 2 லட்ச ரூபா கொடுத்துரும். தென்னை ஒரு ஏக்கரா 2 லட்ச ரூபா தராது.
ஆமாம்,
ஒரு கிராப்போட இன்கம் வந்து எக்ஸ்பென்ஸாக போயிட்டா கூட செகண்டரி கிராப் வந்து உங்களுக்கு வந்து நிகர லாபமாக நிற்கும். இதைத்தான் நம்மாழ்வார் ஐயா சொன்னார். இவ்வளோ வெயிலுக்கு மிளகு வருமா?
நான் அந்த ஃபீல்டு பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன், அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னு வித்தின் 2 டேஸில் வந்தாப்புல வந்துட்டு நம்ம ஓகே இந்த ஷேடோ எப்படி இருக்குது, சாயில் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ற பேசிக்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு, இல்லை சார் நீங்கள் போடுங்க, தைரியமாக போடுங்க, பண்ணலாம் அப்படின்னாரு.
10 மாதத்துக்கு முன்னாடி இங்கே பார்க்கும்போது இங்கே வெறுங்காடு தென்னந்தோப்பு மட்டும்.
ஆமாம், வேற எங்கே எடுத்தேன் அந்த மட்டும்
ஆனால் இன்றைக்கி யார் கேட்டாலும் வந்துட்டு கோழிக்குட்டையில் வந்து ஒரு மிளகு பண்ணை இருக்குது, நீங்கள் போய் பார்த்துடலாம்னு நான் சொல்லலாம்.
கண்டிப்பாக.
அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். மிளகு சாகுபடியை பற்றி நானே நிறையா காணொலிகளில் பேசிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் உடுமலைப்பேட்டையில் கோழிக்குட்டை, என்ன சார், கோழிக்குட்டையில் இவ்வளோ வெயிலுக்கு மிளகு வருமா அப்படின்னு ஆக்சுவலாக நான் அந்த தோட்டத்துக்கு ஒரு 10 மாதத்துக்கு முதல்ல வந்தேன்.
கோழிக்கோட்டை
இப்போ 10 மாதத்துக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 300 நாளைக்கு அப்புறம் திருப்பி இந்த தோட்டத்துக்கு வந்திருக்கான்.
10-11 மாதம் ஆக போகுது.
அங்கே சாகுபடி பண்ணால் மிளகு வருமா அப்படின்னு பார்க்குறதுக்காக வந்தோம்.
ஆமாம்,
பார்த்துட்டு உறுதியாக நம்ம பண்ணலாம், உறுதியாக மிளகை வந்து நம்மளால் கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்ம பண்ணோம். 10 மாதத்துக்கு அப்புறம் மிளகு வந்திருக்கா வரலையா, எந்த அளவுக்குள்ள இருக்குது. பட் இப்போ தான் வந்துட்டு அறுவடை தொடங்கக்கூடிய நேரமாக இருக்குது. பட் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 5 மாதத்துலேயே வந்துட்டு எல்லா பிஞ்சுகளையும் கம்ப்ளீட்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு.
இப்போ கட் பண்ணி விட்டாச்சு
செடியை க்ரோத்தை மட்டும் கொண்டு வரலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ பழையபடிக்கு இருக்கிற மிளகு எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு அடுத்த வருஷத்துலேருந்து அறுவடைக்கு போகலாம் அப்படிங்கிறது தான்
அறுவடைக்கு. ஏன்னா நம்மளுக்கு இப்போதைக்கு அர்ஜென்ட் இல்லை, நம்மளுக்கு செடியோட வளர்ச்சிக்காக பிஞ்சு கிஞ்சி எல்லாத்தையும் எடுத்து விட்டோம் அப்படின்னா செடியோட க்ரோத் நல்லாயிருக்கும், அவுட்புட் நல்லாயிருக்கும்.
நிச்சயமாக. உங்களை பேர் அறிமுகப்படுத்திங்க சார்.
ஸோ அதனால ஓகே.
ஐயா நீங்களும் சொல்லிடுங்க. இவர் தான் வந்து இந்த தோட்டத்தில் செடியை வந்துட்டு இப்போ நாம் என்ன வேணாலும் ஆலோசனைகள் சொல்லலாம். நாம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை தோட்டத்துக்கு வரலாம், இந்த கொஞ்சம் குப்பை வைங்கன்னு சொல்லலாம், செடி வந்துருங்கன்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்கலாம். ஆனால் அந்த வேலை செஞ்சது பூரா அவர் தான்.
ஆமாம், அவர் தான் நம்ம தோட்டத்தோட ஓனரு. இவர் தான் எல்லாத்தையும் A to Z full control அண்ணன் தான் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ அதனால அவர் தான் வந்து எல்லாத்தையும் டேக் கேர் பண்ணி பார்த்துக்கிறது.
ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க சார்.
ரைட்டு, ஓகே.
பேர், நீங்கள் எப்படி வந்து உளவிய எப்படி பிடிச்சிங்க?
ஜஸ்ட் அது ஆக்சுவலாக வந்து நம்ம இந்த தோட்டம் வாங்கி ஒரு 5-7 இயர்ஸ் இருக்கும். சரி, இன்டர் கிராப் எதாவது போடலாமான்னு பிளானிங்ஸ் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. ஸோ வேறு என்ன பிளான் பண்ணலான்னு ஒவ்வொன்றா யோசிச்சுட்டு இருந்தோம். அப்புறம் தலைவரோட யூடியூப் சேனல் பிடிச்சேன். சரி, அப்புறம் அப்படியே யோசிச்சுட்டா நிறைய சேனல்ஸ் பார்த்தோம், அப்படியே வந்துக்கிட்டே இருந்தோம். பட் இவரோட டிஸ்கஸ் பண்ணுறப்ப என்னென்னா, பட் நான் ரெண்டு விஷயம் ஒரு யோசனையில் இருந்துச்சு. ஒன்று, கம்பேரிட்டிவ்லி சீப்பாக நிறையா ப்ராடக்ட்ஸ் சீப்பாக நிறையா இடத்துல வந்து பிளான்ஸ் அவைலபிலிட்டி இருந்துச்சு. இன்னொன்று ஸ்டாண்டர்டாக. ஸோ ரெண்டு இடத்தையுமே நான் பேசுகிறப்ப என்னாச்சுன்னா, கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்குது, பட் நான் காஸ்ட் இங்கே பெருசாக நான் கன்சிடர் பண்ணல, நான் குவாலிட்டியை மட்டும் தான் யோசிக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக இருந்தேன். ஸோ கம்பேரிட்டிவ்லி ப்ரைஸ் கொஞ்சம் ஹையராக இருந்தாலுமே பட் எனக்கு வந்து ப்ராப்பரான அவுட்புட் இருக்கணும் அப்படின்றதுல கொஞ்சம் தெளிவாக பார்த்தோம். அப்ரோச் பண்ணோம், நேரில் மீட் பண்ணோம். அப்புறம் தலைவர் வந்து நான் அந்த ஃபீல்டு பார்த்துட்டு தான் நான் சொல்லுவேன், அதுக்கு முன்னாடி சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. சரி வாங்க அப்படின்னு வித்தின் 2 டேஸில் வந்தாப்புல வந்துட்டு நம்ம ஓகே இந்த ஷேடோ எப்படி இருக்குது, சாயில் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்ற பேசிக்ஸ் எல்லாம் வந்து ஃபாலோ பண்ணிட்டு, இல்லை சார் நீங்கள் போடுங்க, தைரியமாக போடுங்க, பண்ணலாம் அப்படின்னாரு.
ஹலோ,
பட் இங்கே பொறுத்த வரைக்கும் என்னென்னா நிறைய பேர்த்துக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்கும். ஏன்னா நம்ம பக்கத்தில் யாருமே இதை போட்டது கிடையாது.
தெற்கில் வரையா?
ஆமாம், இது இதில் இன்னொரு பெரிய ஆச்சரியம், எல்லா பக்கமும் தென்னந்தோப்பா இருக்குது அப்படின்னா கூட வந்துடும்.
அது தெம்பரை வந்து பார்க்க சொல்லிருக்காங்க.
நீ அப்படியே அந்த பக்கம் ஆப்போசிட் திரும்பினா வெங்காய காடு,
ஆமாம், அந்த சைடு வெங்காய காடு.
அந்த பக்கம் முழு ஓப்பனு.
வரையா, அவர்கிட்ட கொடுக்குறேன் வெங்கடேசன்.
ம் ம் அந்த பக்கம் முழு ஓப்பனாக இருக்குது.
தலைவர் ஒரு 10 நிமிஷம் லைனுக்கு வரேன். தலைவர் ஒரு 10 நிமிஷம். தலைவர் 10 நிமிஷம்.
ஆனால் இதுக்குள்ளே வருமானு சொல்லி அதான் இப்போ நேரடியாக வந்து பார்க்கணும்னு சொல்கிறதுக்கு காரணம் ஒன்று தான்.
ஆ
இப்போ நாம் ஒரு நம்பிக்கையை கொடுக்குறோம் உங்களுக்கு, சார் ஒரு வருஷத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு தடவையாவது தோட்டத்துக்கு வருவோம், எப்படி இருக்குன்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
அந்த நம்பிக்கையே கொடுக்குறோம், வாய் வார்த்தையாக தான் கொடுக்குறோம்.
கண்டிப்பாக.
அப்போ அதனால் நேரடியாக வந்து பார்த்துட்டு பயணிக்கும் போது அது சரியாக இருக்கும்னு நம்புகிறோம். முடிஞ்ச அளவுக்கு அந்த சர்வீஸை ப்ராப்பராக கொடுக்க முயற்சி பண்ணுறோம்.
இல்லை, நான் மோஸ்ட் ப்ராப்ளி பார்த்தீங்கன்னா நானே வந்து ரெகுலராக இங்கே இருக்கிறது கிடையாது. ஸோ அண்ணன் மட்டும்தான் இருப்பார். தண்ணி எடுத்து விட்டு என்னவாக இருந்தாலும் ஃபோன் கம்யூனிகேஷன் தான் மோஸ்ட்லி இருக்கும். ஸோ அப்போது இன்ஸ்பெக்ஷன் வந்துட்டு போகிறாங்க, ஃபீல்டு விசிட் வந்துட்டு போகிறாங்கன்னா வந்தோடனே ஒரு ஃபோட்டோவோ வீடியோ எடுத்து நம்மளுக்கு அனுப்பிச்சிருவாங்க. அண்ணா இது பண்ணணும், இது பண்ணணும், இது இது இருக்குது, கொஞ்சம் வளர்ச்சி கம்மியாக இருக்குது, இதுக்கு நம்ம வந்து இது நுண்ணூட்டம் கொடுக்கலாம், இது போடலாம், அது போடலாம்னு சஜஷன்ஸ் கொடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இது என்னோட பிளானிங் எதுவுமே கிடையாது, எல்லாமே அவரோட கைடன்ஸில் தான் போயிட்டுருக்கு. இப்போ இன்றைக்குமே வந்து அவரோட கைடன்ஸ் அடுத்தது என்ன பண்ணலாம், ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து ஃப்ரெஷ்ஷாக அவங்க நிறைய இடத்துல பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களோட வழிமுறை அந்த கைடன்ஸில் போனால் தான் அது கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவரோட ஃப்ளோலேயே நாங்கள் விட்டுட்டோம். பட் எக்ஸ்பெக்டட் க்ரோத் நல்லாவே இருக்குது, அதை பற்றி எந்த ஒரு ஆப்ஷன்ஸும் கிடையாது. நாங்கள் அவுட்புட் வெளியில் எடுக்கிறதுக்கு பதிலாக நான் ஃபஸ்ட்டு செடியோட க்ரோத்தை எடுத்தோன்னே எனக்கு இவ்வளோ வரணும் அவ்வளோ வரணும் இல்லை, ஃபஸ்ட்டு செடியோட க்ரோத் வந்து நல்லா கொண்டு வந்துடலாம், வந்ததுக்கப்புறம் நம்ம அவுட்புட்ஸ் வந்து தாராளமாக எதிர்பார்க்கலாம். பட் ஈவன் தோ எல்லாருமே பார்த்தாங்க, பார்த்தோன்னே தெரிஞ்சு எல்லா செடியிலுமே பார்த்தீங்கன்னா நிறைய கொத்து கொத்தா நிறையவே தான் வந்திருக்கு. ஸோ நான் எதிர்பார்த்ததை விட இன்னும் பெட்டராக தான் அவுட்புட் இருக்கு. பட் நான் அந்த அமௌண்ட் வந்து நான் இன்னும் கரெக்டாக கால்குலேட் பண்ணலை. பட் ஏன்னா நாங்கள் அவுட்புட் இப்போ ஸ்டார்டிங்கில் எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து செடியோட க்ரோத் ஃபியூச்சர் நல்லா இருந்தால் அப்போ க்ரோத் தான் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி நான் கொடுத்தேன்.
ஃபியூச்சரில்
ஸோ அதுவும் சஜஷன்ஸ் கேட்டேன், தலைவரை பிஞ்சு கூட வேண்டாம், எல்லாத்தையும் எடுத்து விட்டுறலாம், செடியோட க்ரோத் நல்லா இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஒரு செகண்ட் இயருக்கு மேலே எனக்கு அறுவடை வந்தால் போதும்.
அப்படின்ற ஒரு பொசிஷனில் நாங்கள் விட்டுட்டோம் நாங்கள். பட் ஓவரால் நம்ம வந்து ஒவ்வொரு செடியாக அப்படியே பார்த்து நம்ம ரவுண்ட்ஸ் வந்தோம் அப்படியே பார்க்குறப்ப நம்மளுக்கு தெரியும். ஸோ அதோட அவுட்புட்ஸ் எப்படி இருக்குன்னா ஓவரால் அவுட்புட்ஸ் வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இதில் வந்து நம்மளுக்கு கொரோனா சொல்கிறதுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை.
இல்லை, நான் என்னுடைய காணொலியிலே வந்து சொல்லியிருக்கேன் சார். இப்போ சமவெளியில் மிளகை சாத்தியப்படுத்தணும்னு முடிவு பண்ண பின்னாடி நான் ஒரு 1000 செடி நான் வந்து சாகுபடி பண்ணுறேன் அப்படின்னா அந்த 1000 செடியுமே நிச்சயமாக என்னாலையும் சக்ஸஸ் பண்ண முடியாது.
இல்லை புரியுது. ஆ
அதை நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக வீடியோ சொல்கிறேன். அது யாருமே அவ்வளோ சீக்கிரம் வந்து ஒத்துக்கிற மாட்டாங்க. நான் கொடுக்குற செடி வந்து 13 மாதம் வளர்த்து கொடுத்தாலும் 80 விழுக்காடு உறுதியாக வந்து நம்மளால் ஒரு ரீச் பண்ணிட முடியும்.
ஓகே, பர்சனல்.
நிச்சயமாக அந்த மாற்றாலிட்டிங்கிறது ஒரு 10 to 20% இருக்கும். அந்த 10 to 20%க்காக தான் நாம் எக்ஸ்ட்ராவே ஃபஸ்ட்டே 10% கொடுக்குறது, மாற்றாலிட்டி வந்தாலும் போட்டுக்கிறதுக்காக.
ஆமாம், கண்டிப்பாக
அதை நம்ம நேராகவே சொல்கிறோம். அதாவது வந்து சார் நான் 100 செடி வைக்கிறேன், எனக்கு 100மே வருமா? நிச்சயமாக 80 வந்துடும். 20 வருமானா 20 வரும், கொஞ்சம் டைம் எடுத்து வரும்.
புரியுது.
நம்ம ஸ்கூலில் அதை எல்லாரும் வந்து ஃபஸ்ட் ரேங்க் வரத்தான் ஆசைப்படுறோம்.
இல்லை இல்லை அது இருக்கு. ஆமாம், அது எல்லாருமே ஃபர்ஸ்ட் ரேங்க் வராங்க.
பட் எல்லாத்துக்கும் அதை நோக்கிய முயற்சியில் தானே இருக்கோம். அதே தான். அப்போ நம்ம ஒரு பருவத்தை பார்க்குறோம், அங்கே சாகுபடி பண்ண முடியுமா பண்ண முடியாதா?
ஓகே ஓகே.
எனக்கு என்ன பெரும் மகிழ்ச்சின்னா, இப்போ 10 மாதத்துக்கு முன்னாடி இங்கே பார்க்கும்போது இங்கே வெறுங்காடு தென்னந்தோப்பு மட்டும்.
ஆமாம், வேற எங்கே தென்னந்தோப்பு மட்டும்.
ஆனால் இன்றைக்கி யார் கேட்டாலும் வந்துட்டு கோழிக்குட்டையில் வந்து ஒரு மிளகு பண்ணை இருக்குது, நீங்கள் போய் பார்த்துடலாம்னு நான் சொல்லலாம்.
கண்டிப்பாக
10 மாதத்தில் என்னவா க்ரோத் இருக்குன்னு நான் சொல்லலாம். நீங்கள் எல்லா செடிகளையுமே வந்துட்டு பாருங்கள், ஓரளவுக்கு ஒரு திருப்திகரமானதாக இருக்குது. இப்போ நாம் சொல்கிறோம், ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பு இல்லை, ரொம்ப சிறிய எதிர்பார்ப்புமாவும் இல்லை. நான் இப்போ வந்து ஒரு 100 ரூபா வந்து ஒரு செடிக்கு நான் வந்து செலவு பண்ணுறேன் அப்படின்னா அது என்னவா எனக்கு திரும்பி வரும் அப்படிங்கிற தெரிஞ்சால் ஒரு அக்ரிகல்ச்சர் சக்ஸஸ் பண்ணலாம்.
கண்டிப்பாக.
இப்போ நாம் சொல்கிறோம் 750 ரூபாயிலிருந்து தனித்தனியாக இண்டிவிஜுவல் ஃபார்மர்ஸ் வந்து செல் பண்ணுறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இது வரைக்கும் நீங்கள் ஏதாவது மருந்து அடிச்சிருக்கீங்களாங்க சார்?
இல்லை மருந்து எதுவும் அடிக்கல, பூச்சி இல்லை புல்லுக்கு இதுக்கு மருந்து
பூச்சிக்கு, வண்டுக்கு, புழுவுக்கு
அதுக்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கலைங்க. உரந்தான் அந்த 4 புளி போட்டு செடி சுற்றி
உரம். அது வந்து என்னென்ன உரம் கொடுத்துருக்கோம்னா, ஹியூமிக்கு ப்ளஸ் வந்து சீவீடு கடற்பாசி உரங்கள் வந்து கொடுத்துருக்கோம்.
கலர் பார்த்தா
3 மாதத்துக்கு ஒரு தடவை மக்கின தொழு உரங்கள் வைக்க சொல்கிறோம். அப்போ எந்த விதமான கெமிக்கல் இடுபொருளும் பண்ணாமல் ஒரு அக்ரிகல்ச்சரை நம்ம கொண்டு போகும்போது பக்கத்தில் இங்கே பார்க்குற பக்கத்து தோட்டத்துக்காரங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு மிளகு வேணும்னாலே அவங்க கடைக்கு போக மாட்டாங்க.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க கண்ணார பார்க்குறாங்க. ஆர்கானிக்காக, ஃபுல்லி ஆர்கானிக்காக நம்ம எந்த விதமான எப்படி சொல்ற ரசாயன கலப்பும் இல்லாத ஒரு விவசாயத்தை செய்யும்போது நமக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். ரெண்டாவது, இப்போ ஒரு இடத்துக்கு நேராக வந்து பார்த்துட்டு நாங்கள் சொல்கிறோங்க அப்படிங்கிறது காரணம், உப்பு தண்ணியாக இருந்தால் வராது,
ம்
60 விழுக்காடு நிழல் இல்லைன்னா வராது, 40 விழுக்காடு வெளிச்சம் இல்லைன்னாலும் வராது, தண்ணி தேங்கினாலும் வராது, பூமி ஊத்தடிச்சாதான் மழை பெஞ்சுன்னா குதுபூன்னு ஊத்தடிக்கும், அப்படி ஊத்தடிக்கிற பூமியாக இருந்தாலும் வராது. அப்போது எந்தெந்த மாதிரிலாம் இருந்தால் அங்கே சாகுபடி பண்ண முடியாது அப்படின்னு அதை பூரா வந்து பார்த்துட்டோம்னாலே அப்போ சாகுபடி செஞ்சால் சக்ஸஸ் பண்ணிட முடியும் அப்படிங்கிறக்காகத்தான் நேரடியாக முதல்ல வந்து கள ஆய்வு பண்ணுறது ஈவன் தமிழ்நாடு பூராமே. பட் நாம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான், அது நானே சொல்கிறத விட சார்கிட்டே கேட்பேன், சார் நான் உங்களுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருக்கேன், கன்சல்டன்சி இப்போ வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம், டிரான்ஸ்போர்ட் கன்சல்ட். ஆமாம், கண்டிப்பாக கொடுத்துட்ருக்கீங்க.
10% பிளான்ட் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். இது எதுக்குமே பே வாங்குறதுல நானாக தனியாக வீடியோவில் சொல்லிகிட்டே இருப்பேன்.
கண்டிப்பாக.
அது நீங்கள் தான் சொல்லணும்.
இல்லை, அதுதான் ஃபஸ்ட்டு நம்ம இல்லை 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 ஆக்சுவலாக என்னென்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பேசுகிறப்பவே அவரோட கைடன்ஸ் அதான் என்னென்னா மற்றவர்லேருந்து இவர் ஏன் தனியாக யூனிக் தெரிஞ்சார் அப்படின்னா, நெக்ஸ்ட் அந்த ஒரு 1 இயர்க்கு ஃபீல்டு சப்போர்ட் நாங்கள் கொடுக்குறோம்.
ம்.
இது வந்து மற்றவங்ககிட்ட இருந்து இந்த இது வரல. நான் அந்த காஸ்ட் இது எல்லாமே second, quality of the plants வந்து நான் வந்து தெளிவாக இருக்கும் sir. Okay right, quality of the plant ஒன்று, அதில் அவங்க ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப்ரொஃபஷனலான டாக்ஸ் இருந்துச்சு, ஒரு ப்ரொஃபஷனலான ஸ்பீச் இருந்துச்சு, அந்த கைடன்ஸ் இருந்துச்சு. ஸோ அந்த ப்ரொஃபஷனலான டாக்ஸ் அண்ட் கைடன்ஸ்க்காக மட்டும்தான் வந்து okay right we will go with that அப்படின்ற மாதிரி நாங்கள் இதை வந்து ஃபார்மேஷன் பண்ணி போனதுக்கான மெயின் காரணம். பட் என்னன்னா ஒரு அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணுறோம், ஒரு 5 10 நமக்கு அடிஷ்னலாக போனாலுமே பட் நம்ம குவாலிட்டியான அவுட்புட் வருது, முதலுக்கு மோசம் இல்லைன்ற மாதிரி ஒரு குவாலிட்டியான அவுட்புட் இருக்கு.
இல்லை சார், நான் சொல்கிறேன், ஒரு செடி 1 கிலோ ரெண்டாவது வருஷத்துக்கு அப்புறம் 1 கிலோ காய்க்கும். 1 கிலோவே இல்லை, எனக்கு வெறும் ஒரு செடி அரை கிலோ தான் வருது. அதான் பிலோ ஆவரேஜ்னு வச்சுக்குவோம், அதுக்கு கீழே போகாது.
போகாது.
அரை கிலோ தான் வருதுன்னா கூட இன்றைக்கி ஒரு செடி 400 ரூபாய். ஒரு ஏக்கருக்கு நான் ஒரு 500 செடி வைக்கிறேன்னா எனக்கு ஊடு பயிராக 2 லட்ச ரூபா கொடுத்துரும். தென்னை ஒரு ஏக்கரா 2 லட்ச ரூபா தராது.
ஆமாம்,
அப்போ மெயின் கிராப்பை விட செகண்டரி கிராப் வந்துட்டு உங்களை கொண்டு போயிடும்.
பெனிஃபிஷரியாக இருக்கு.
ரெண்டாவது, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு கிராப்போட இன்கம் வந்து எக்ஸ்பென்ஸாக போயிட்டா கூட செகண்டரி கிராப் வந்து உங்களுக்கு வந்து நிகர லாபமாக நிற்கும். இதைத்தான் நம்மாழ்வார் சொன்னார். ஓர் பயிர் சாகுபடி முறை வந்து முற்று முழுதாக வெளியில் வாங்க, அடுக்குமுறை சாகுபடி போங்க. ரெண்டாவது நான் சார்கிட்ட சொல்லியிருந்தேன், சார் உங்கள் தென்னை மரத்துல எல்லாம் கொடி போட்டலாம்னு சொல்லியிருந்தோம்.
ஆமாம், அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம், நான் ஆரம்பத்தில் சொன்னேன் சார் கொடி போட்டலாம். காரணம் வந்துட்டு ஏன் அந்த மரத்தை சும்மா விடணும், 10 அடிக்குள்ளேயே நம்மளால் வந்து வச்சுக்கிற முடியும், நம்மளால் ஈஸியாக வந்து ரீச் பண்ண முடியும். இந்த பண்ணையை வந்துட்டு யாராவது வந்துட்டு இது போல் வந்துட்டு நான் மிளகு சாகுபடி பண்ணணும் அப்படின்னு முனைகிறவங்க வந்து பார்க்குறதுக்கு உங்களுடைய அனுமதி கட்டாயம்.
இல்லை, நீங்கள் யாரோ ஒருத்தர் வர்றப்ப கண்டிப்பாக உங்கள்கிட்ட கூப்பிட்டு வந்து காட்டுங்க. ஒன்றும் அதை பற்றியெல்லாம் பெரிய இஷ்யூஸ் இல்லை.
ஆமாம், இல்லை அவங்க தனியாக வர மாட்டாங்க, ஃபீல்டு ஆஃபீஸர்ஸ் வருவாங்க,
வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் கைடன்ஸுக்காக பார்க்குறப்ப எல்லாரும் வந்து பார்த்துட்டு போகிறப்போ அப்போ அவங்க இன்னும் கைடன்ஸ் எக்ஸஸாக கிடைக்குமே, அவ்வளோதான்.
கிடைக்கும்.
ஒரு விசிட்டுன்றதை 4 விசிட்டாக மாறும். வர்றப்ப இதை எங்கே இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க, கொஞ்சம் அடிஷ்னல் சப்போர்ட்டும் கிடைச்ச மாதிரி இருக்கும்.
அவ்வளோதான். ஏன்னா இப்போ என்னதான் நம்ம காணொலியாக பார்த்தாலும் கூட, பட் நீங்கள் வந்து எந்த முன்மாதிரி பண்ணி என்கிட்ட கேட்கல, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லலை.
ஸோ அதை பற்றி எந்த ஒரு ரீசன் கிடையாது.
ஆனால் நான் நிச்சயமாக வந்து அப்படி கேட்குறவங்கள நான் தவறுனே சொல்ல மாட்டேன். சரி, அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி தேவைப்படுது, நான் நேராக மண்ணிலே வந்து பார்த்துட்றேன், நான் வந்து காணொலியாக பார்க்கல அப்படிங்கிற விவசாயிகள் நிச்சயமாக உடுமலைப்பேட்டை பகுதியிலையும் மிளகு வருமா வராதா அப்படின்னு நினைக்கிற விவசாயிகள் நம்ம நிறைய வந்து உங்களுக்கு செஞ்சேரி மலை பக்கம்லாம் நாங்கள் கொடுத்துருந்தோம்.
கிளாரிட்டி தேவை இருக்கு.
அங்கே போய் நிறையா விவசாயிகள் போய் பார்க்குறீங்க. அதே மாதிரி இந்த பகுதியில் இருக்க விவசாயிகள் அல்லது பக்கத்தில் நியர்பை இருக்கவங்க எனக்கு ஒரு தடவை பார்க்கணுங்க ஆசையாக இருக்குங்க அப்படின்னா சாருடைய அனுமதி கேட்டிருக்கேன். நீங்கள் வரும்போது கூப்பிட்டு வந்து காமிங்கன்னு இருக்காங்க. காரணம் சார் இங்கே இல்லை.
<laughs>
அதனால் ஒரு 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 சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை நோக்கிய முயற்சியில் உழவி ஒவ்வொரு படிக்கட்டாக எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கோம். உழவியோடு நீங்களும் சேர்ந்து வாருங்கள், நல்லபடியாக பயணிப்போம்.
Thank you.
உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும்.
Right.
நன்றி, வணக்கம்.